உன் வேலையில, உன் குடும்பத்துல, இந்த சொசைட்டில உண்மையா வாழலாம், டீ டோட்டலா வாழலாம், எந்த பாவமும் இல்லாம வாழலாம். அப்ப இந்த உலகம் உன்னை பார்த்து கிண்டல் பண்ணி உன் மேலதான் போக்கஸ் ஆகும். ஏன் தெரியுமா? உன்னை எப்ப கெடுக்கணும்னு, உன்னை எப்ப அவமானப்படுத்தணும், உன்னை எப்ப அசிங்கப்படுத்தணும்னு. எப்படி யோசேப்பு அங்க ஒரு யூனிக்கா இருந்த போது அந்த இடத்துல எல்லா போக்கஸை விட போத்திபாருக்கு யோசேப், போத்திபார் மனைவிக்கு யோசேப்பு மேல போக்கஸ் வந்ததோ, நீ கர்த்தரை உண்மையா தேட ஆரம்பிக்கும் போது, நீ கர்த்தருக்கு உண்மையா ஊழியம் செய்யும் போது, கர்த்தருக்காக நீ வாழணும்னு நினைச்சு, ஆனா நான் அந்த பசங்க கூட சேரக்கூடாது, இந்த பொம்பளை பசங்க கூட சேரக்கூடாது, இந்த ஆம்பளை பசங்க கூட சேரக்கூடாது, இந்த பாவ வாழ்க்கையில மாத்தக்கூடாதுன்னு சொல்லி எண்ணத்தோடு வாழும் போது உன்னை டெம்ப் பண்ண, உன்னை பாவத்தை செய்ய வைக்க, உனக்குள்ள பொல்லாத எண்ணங்களை கொடுக்க பிசாசு நிறைய போக்கஸ் பண்ணுவான். யோசேப்பின் தேவன் உன் தேவனா இருக்கிறார். எந்த இடத்துல நீ அவமானப்பட்டு அசிங்கப்படுத்த நினைக்கிறியோ, கர்த்தர் அந்த இடத்துல உன்னை விடுவிக்க இன்னைக்கு ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார்.